கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இரவு இருபது சென்டிமீட்டர் மழை பொழியக்கூடும் என வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் எதிர்பாராத வகையில் முப்பத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலான பெருமழை, கனமழை அரியலூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர் பகுதிகளில், கடலூர் பகுதிகளில் பொழிந்து அந்த பெருவெள்ள நீர்வரத்து வீராணம் ஏரியின் வழியாக இருக்கக்கூடிய பல்வேறு ஓடைகளை கடந்து கடலில் கலக்கக்கூடிய சூழ்நிலையில் வடிநில பகுதியாக இருந்த காட்டுமன்னார் கோவில் தொகுதி மிக கடுமையான அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீர்ப்பயிர்கள், நெற்ப நெற்பயிர் நீரில் மூழ்கி நூறு விழுக்காடு மகசூல் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல கிராமங்கள் சற்றேறக்குறைய மூன்று நாட்களுக்கு மேலாக நீரில் மூழ்கி அடியோடு தனது கட்டமைப்பை இழந்திருக்கின்றன. எனவே இத்தகைய சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெஞ்சால் புயல் நிவாரண உதவிகளை வழங்கியதைப் போலவே காட்டுமன்னார் கோவில் தொகுதிக்குட்பட்ட காட்டுமன்னார் கோவில் வருவாய் வட்டம், திருமுட்டம் வருவாய் வட்டம் உள்ளிட்ட பகுதிகளை வெள்ளம் பாதித்த பகுதியாக அறிவித்து விடுபட்ட கடலூர் மாவட்டத்தினுடைய விடுபட்ட பல்வேறு பகுதிகளையும் அதோடு இணைத்து முறையாக ஆய்வு செய்து பெஞ்சால் நிவாரண உதவி வழங்கியதைப் போல இந்த பகுதிகளிலும் முழுமையான நிவாரணம் வழங்க வேண்டும். குடும்ப அட்டை ஒன்றுக்கு கூடுதலாக ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கிறோம். அதே சமயத்தில் ஒரு மாத காலத்திற்கு மக்கள் ஒரு இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாத சூழ்நிலை உருவாகி இருப்பதால் குடும்ப அட்டை ஒன்றுக்கு ஒரு மாத கால மளிகை பொருட்கள், போர்வை உள்ளிட்ட அடிப்படை தேவைகளையும் சேர்த்து தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இத்தகைய பேரிடர் என்பது காட்டுமன்னார் கோவில் பகுதியை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு ஆண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியிருக்கிறது. வடிநில பகுதியாக இருக்கிற அந்த பகுதியில் வருகிற தண்ணீர் முறையாக வெளியேற்றப்படுவதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. வீராணம் ஏரியின் பாதுகாப்பை கருதி சற்றேறக்குறைய இருபத்தி ஐயாயிரம் கன அடி நீர் வெள்ளியங்கால் ஓடையிலே திறந்துவிடப்பட்டிருக்கிறது. வெள்ளியங்கால் ஓடையில் இணையக்கூடிய பிற வாய்க்கால்கள் மூலமாக ஒரு பத்தாயிரம் கன அடி என முப்பத்தி ஐயாயிரம் கன அடி நீரை வெள்ளியங்கால் ஓடை கடந்த மூன்று நாட்களாக தாங்கியிருக்கிறது. ஆனால் அதனுடைய கட்டமைப்பு என்பது வெறும் பதினாறாயிரம் கன அடி நீரை வெளியேற்றக்கூடிய வசதி கொண்டதுதான்.
ஆக இதை தாண்டி அண்மையில் போடப்பட்டிருக்கிற என்ஹெச் முப்பத்தி ஆறு தேசிய நெடுஞ்சாலை, சென்னை கும்பகோணம் நெடுஞ்சாலை, சிதம்பரம் திருச்சி நெடுஞ்சாலை ஆகியன நீர்வழி போக்குவரத்து ஆய்வுகளை முறையாக மே மேற்கொள்ளாமல் ஒரு தடுப்பணையாக செயல்படுகிறது. கடந்த காலங்களில் இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுவதற்கு முன்னால் இத்தகைய பெருவெள்ள பாதிப்பு வந்தால் கூட இரண்டொரு நாட்களில் வெள்ளம் வடியக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போது பதினைந்து நாட்களுக்கு மேலாக அந்த பகுதிகளில் நீர் தேங்கி மிக மோசமாக தொற்று நோய்கள் உருவாவதற்கான சூழல் உருவாகியிருக்கிறது. ஆகவே இந்த நெடுஞ்சாலை பகுதிகளில் தேவையான நீர்வழி பாதைகளை உருவாக்க வேண்டும். ஆக மிக அடிப்படையாக நீரியல் அறிஞர்கள், நீர்வளத்துறை திட்டமிடுகிற துறையை சார்ந்த அறிஞர்கள், பொறியாளர்கள் கொண்ட ஒரு குழுவை தமிழக அரசு வெள்ளம் வடிவதற்குள்ளாகவே அனுப்பி இந்த பகுதியில் இந்த பெருவெள்ள பாதிப்புகளை கையாளுவதற்கு உரிய ஆலோசனைகளை பெற வேண்டும். ஒவ்வொன்றாக வீராணம் ஏரியை தூர் வார வேண்டும், வெள்ளியங்கால் ஓடையினுடைய கரை உயர்த்த வேண்டும், மணவாய்க்காலை வெள்ளியங்கால் ஓடையிலே இணைக்காமல் நேரடியாக ராஜன் கால்வாயில் இணைக்க வேண்டும் என எண்ணற்ற கோரிக்கைகளை சர் ஆர்தர் காட்டன் காலத்திலே கட்டப்பட்ட கோப்பப்பாடி அந்த நீர்ப்பாசன கட்டமைப்பை மறு வடிவத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணற்ற கோரிக்கைகளை விவசாயிகள் கடந்த காலங்களில் முன்வைத்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம் வருகிறது. கடும் வெள்ள பாதிப்பு கடந்த பிறகு வழக்கமான சடங்குத்தனமாக வெள்ள நிவாரண வேலைகள் நடைபெறுகின்றன. வழக்கமாக தூர்வாருவது என்கிற அடிப்படையில் மேலோட்டமாக இந்த பிரச்சனை அணுகப்படுகிறது. முறையான ஆய்வுகள் நடத்தப்படவில்லை. ஆகவே தமிழக அரசு கட்டாயமாக நீரியல் அறிஞர்கள், நீர்வளத்துறை பொறியாளர்களை கொண்ட ஒரு குழுவை அமைத்து வடிநில பகுதியாக இருக்கிற காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம் பகுதிகளை நிரந்தரமாக மீட்பதற்கு உரிய புதிய திட்டங்களை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பேரிடர் காலங்களில் பேரிடர் மேலாண்மை என்கிற அந்த கொள்கைக்கு ஏற்ற வகையிலான ஒரு நிர்வாக அமைப்பு உருவாக்கப்படவில்லை என்பதை களத்தில் நின்று பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இருக்கிற ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், வருவாய்த்துறை, இதே அமைப்புகள் தான் அங்கே பணியாற்றுகின்றன. ஆனால் ஒரு புதிய கட்டமைப்பு வசதி என்பது உருவாக்கப்படவில்லை. நிவாரண முகாம்கள் என்று சொல்லப்படுகின்றன. எந்த அடிப்படை வசதியுமே இல்லாமல், ஒரு பாய் கூட இல்லாத, எந்த கழிவறை வசதி கூட இல்லாமல், நான்கு புறமும் நீர் நிரம்பி இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்தை நிவாரண முகாம் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த நிவாரண முகாம்களில் மக்கள் தங்கவில்லை என்பதை காரணம் காட்டி இயல்பு நிலை வந்து விடுகிறது என்று அரசு அதிகாரிகள் தரவுகளின் அடிப்படையிலான தகவல்களை சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் அத்தகைய நிவாரண முகாம்களில் தங்குவதற்கான எந்த சூழலும் இல்லை என்பதை அரசின் கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன்.
ஆகவே பேரிடர் காலங்களில் உணவு வழங்குவதை கூட தன்னார்வ நிறுவனங்கள் தான் செய்து வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் தன்னியல்பாக ஆர்வத்தின் அடிப்படையில் செய்கிறார்கள். ஒரு பேரிடர் காலங்களில், இப்படிப்பட்ட பெருவெள்ள மழை காலங்களில் அவசியமாக தேவைப்படுகிற வரையில் தாராளமாக உணவு வழங்குவது என்கிற ஒரு அடிப்படை பணிகளை தமிழக அரசு செய்வதற்கு ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். போர்வை, உணவு, பால் இவையெல்லாம் மிக அடிப்படையான வசதிகள். இவைகளை கூட தன்னார்வ நிறுவனங்களே தருவதை பார்க்கிறோம். இதை ஏன் பேரிடர் மேலாண்மை துறையிலே இருந்து செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய கேள்வி. தமிழக அரசு இதை கருதி பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று தமிழக அரசியலில் வெறுப்பை விதைக்கக்கூடிய போக்கு மிக வலிமையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தின் உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய, பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், அனைத்து தளங்களிலும் தங்களுக்கான உரிமை வேண்டும் என்று கேட்கிற போக்கு என்பது எல்லோராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு உரிமை சார்ந்த கோரிக்கை. அந்த அடிப்படையில் தான் ஐயப்பன் கோவில் வழிபாட்டு நிலையிலே பெண்களுக்கும் அனுமதி வேண்டும் என்கிற கோரிக்கை உருவானதும் அது நீதிமன்றம் வரை போய் பல்வேறு விவாதங்களை உருவாக்கி இருக்கின்றன. இது தொடர்பில் வெளியான ஒரு பாடலை குறிப்பாக வைத்துக்கொண்டு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இசைவாணி என்கிற ஆகச்சிறந்த படைப்பாளியின் மீது மிக கொடூரமான வன்மம் நிகழ்ந்திருக்கிறது. மெய்நிகர் உலகம் என்று சொல்லப்படுகிற விர்ச்சுவல் உலகத்திலே மணிப்பூரில் நடந்த கொடுமையை விட மோசமான கொடுமை அந்த சகோதரியின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தமிழக அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய வெறுப்பு பிரச்சாரங்களில் ஈடுபடுவோரை, அவமதிப்போரை கண்டறிந்து கியூ பிரான்ச் என்கிற அமைப்பு எவ்வாறு தீவிரவாத அமைப்புகளை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்டதோ அதை போல சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் வெறுப்பை விதைப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதற்கு தனித்துவமான ஒரு காவல் அமைப்பை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இந்த நிலையிலே தமிழக அரசுக்கு இந்த சூழலின் அடிப்படையில் ஒரு வேண்டுகோளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே நந்தனார் திரைப்படம் என்பது திருமிகு முத்துசாமி ஐயர் அவர்களது இயக்கத்திலே வந்திருக்கிறது. அந்த படத்தில் பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சாதியின் பெயரை வெளிப்படையாக சொல்லி, இந்த சாதியின் பெயரை சொல்லி திட்டுகிற காட்சிகள் அப்படியே இருக்கின்றன.
இது எங்களை இழிவுபடுத்துகிறது என்று பார்ப்பதை போலவே இத்தகைய காட்சிகளை பார்க்கிற இளைஞர்கள் மீண்டும் அத்தகைய யார் திட்டுகிறார்களோ அந்த சமூகத்தின் மீது மீண்டும் வெறுப்பை, கோபத்தை, ஆத்திரத்தை பெறுவதற்கான சூழலும் அமைகிறது. இது இருதரப்பாருக்கும் நல்லதல்ல என்று நான் கருதுகிறேன். ஆகவே சாதியின் பெயரை சொல்லி வன்மமாக திட்டுகிற காட்சிகள் கொண்டிருக்கிற நந்தனார் திரைப்படத்தை உடனடியாக தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். சமூக ஊடகங்களில் அத்தகைய பதிவுகள் அனைத்தையும் அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அரசமைப்பு சாசனத்தின் ஆன்மாவை சிதைக்கக்கூடியது என எழுச்சி தமிழர் எங்கள் தலைவர் கூறியிருக்கிறார். இந்தியாவின் பன்மைத்தன்மையை அது முழுவதுமாக சிதைத்துவிடும். ஒரே தன்மை வாய்ந்த சமூகங்கள் வாழக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற பகுதிகளில் அதிபர் ஆட்சி முறை என்பது ஏற்புடையதாக இருக்கலாம். ஆனால் அதிபர் ஆட்சி முறைக்கு மாறாக அரசமைப்பு சாசனம் பாராளுமன்ற ஜனநாயகத்தை இங்கே உருவாக்கியிருக்கிறது. இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைகளில் அதிகாரத்தை வழங்குவதாகும். ஆக அத்தகைய அமைப்பு தான் இந்தியாவின் பன்மைத்தன்மையை, மாநில உரிமையை, சிறுபான்மையோர் உரிமையை பாதுகாக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது. ஆகவே ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற முழக்கங்கள், அத்தகைய திட்டங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இந்தியாவின் பன்மைத்தன்மையை சிதைப்பதற்கு பாஜக எடுக்கிற முயற்சியாகவே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கண்டிக்கிறோம். மரியாதைக்குரிய பாடகர், இசையமைப்பாளர், இந்தியாவின் புகழ்பெற்ற அடையாளம் ஐயா இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் அவமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. திட்டமிட்ட உள்நோக்கத்தோடு அது நடந்ததா இல்லையா என்பது விசாரணைக்குரியது. ஆனால் அப்படிப்பட்ட ஆளுமைகளை அழைத்து கொண்டு போகிற போது அந்த நிகழ்ச்சி முழுவதுமாக முறையாக திட்டமிடப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை ஆகம விதிகளின் அடிப்படையில் இந்த இடம்தான், இந்த இடம் வரை போவது, இந்த இடத்திற்கு போகக்கூடாது என்கிற நடைமுறைகள் இருக்குமானால் அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் கோவிலுக்கு போகிறார்கள். அது முன்னதாகவே சொல்லப்பட்டு முறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கருவறைக்குள் நுழைவதுதான் ஆகம விதிகளின் அடிப்படையிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதே தவிர அர்த்த மண்டபத்துக்குள் பெரும்பாலும் விஐபிகள் நுழைந்து அங்கே மரியாதை பெறுவது என்பது வழக்கமாக நடக்கக்கூடியது. அந்த இடத்திற்குள் கூட அவர் அனுமதிக்கப்படாமல் உள்ளே போன பிறகு வெளியேற்றுகிற காட்சி வெளிவந்திருப்பது என்பது பெரும் வருத்தத்தை தருகிறது, வேதனை தருகிறது. இது தொடர்பில் தமிழக அரசு ஒரு முறையான விசாரணையை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.